சிறுதானியத்தில் கேழ்வரகு, ராகின்னு சொல்லுவாங்க, ஃபிங்கர் மில்லட் பற்றி ஒரு பார்வை. ஆக்சுவலாக கேழ்வரகு வந்து அதுவும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. கிட்டத்தட்ட 18.5%, 18.5% high fibre content. இதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்ஸ் ஒரு 60% முக்கியமான கார்போஹைட்ரேட் அந்த ஸ்டார்ச் என்னன்னு பார்த்தா அமைலோபெக்டின் அப்படிங்கிற ஸ்டார்ச். மற்றும் இதில் high amount of phenolic compounds என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதனால் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டினால் நீங்கள் கேழ்வரகு நிறைய சாப்பிட்டா இளமையாக இருக்கலாம். அதனால் யாராவது வயசு கூடக்கூடாது, நல்லா அப்படியே யூத்தாக இருக்கணும் அப்படின்னா ஃபிங்கர் மில்லட் ராகி தான் உங்களுக்கு சரியான சாய்ஸ். மற்றும் இந்த ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ், ஆன்டி கேன்சர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து உங்களுடைய ஸ்கின்னை வந்து ரொம்ப வந்து யங்காக இருக்கிறனால அதுதான் வந்து ஒரு ஆன்டி ஏஜிங் ப்ளஸ் உள்ள உள்ள செல்ஸையும் எல்லாம் keeps anti ageing at bay. So அதான் இதனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. மற்றும் இந்த ராகியில் இருக்கக்கூடிய அதிகமான நார்ச்சத்துக்கள் வந்து வெயிட்டை குறைப்பதற்கு பயன்படுது. மற்றும் சுகர் பேஷண்ட்டுக்கு இதுக்கு வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய ராகி அப்படின்னா என்னென்னா, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்னால் நீங்கள் ஒரு உணவை எடுத்துக்கொள்ளும் போது அது ஸ்மூத்தாக ஏறி ஸ்மூத்தாக சுகர் லெவல்ஸ் இறங்கும். இது வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. ராகி வந்து ஒரு one of the best low glycemic product. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு ராகி வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு அரிசியை கோதுமையை விட மிகச்சிறந்த ஒரு உணவு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் லெவல்ஸ், ட்ரைக்ளிசரைட்ஸ் இதெல்லாம் குறையுது ராகி சாப்பிட்றதுனால, ஸோ கேழ்வரகுனால. அப்போது வந்து அது வந்து இன்டைரக்டாக வந்து நமக்கு வந்து மாரடைப்பு சார்ந்த நோய்கள், பக்கவாத நோய்கள்லேருந்து காத்துக்கொள்வதற்கு உதவுகிறது. இதெல்லாம் விட கேழ்வரகுல இருக்கக்கூடிய இன்னொரு ரொம்ப முக்கியமான இது என்னென்னா, இதில் அதிகமான கால்சியம் வந்து கண்டென்ட் இருக்குது. அதனால் இது வந்து போனை வந்து நல்ல எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஸோ வயதானவர்களுக்கு வந்து நார்ச்சத்து இருப்பதனால மலச்சிக்கல் இல்லாமல் இருப்பது மட்டும் இல்லாமல் அவருடைய எலும்பும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ்க்கும் ராகி வந்து ஒரு சிறந்த உணவு. இது மட்டும் இல்லை, இதில் நேச்சுரல் அயன், அதாவது இரும்பு சத்து அதிகம் இருப்பதனால குழந்தைகளுக்கு கொடுப்பதனால அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் பெட்டராகி அனீமியா போன்ற இரத்த சோகைகள் நோயிலிருந்தும் இது வந்து குணப்படுத்துவதற்கு உதவுகிறது. இது மட்டும் இல்லாமல் தாய்ப்பால் சரியாக சுரக்காத தாய்மார்களுக்கு, புவர் லாக்டேட்டிங் உமனுக்கு ராகி வந்து ஒரு சிறந்த தீர்வாக ஆய்வுகள் கூறுகிறது. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா ராகி என்று சொல்லக்கூடிய இந்த கேழ்வரகு வந்து இதனுடைய நார்ச்சத்துக்கள் வந்து மலச்சிக்கலை தடுப்பது, கேன்சரை குறைப்பது மற்றும் வந்து வெயிட்டை குறைப்பதுக்கு பயன்படுகிறது. இது கொலஸ்ட்ரால்ஸ் மற்றும் ட்ரைகிளிசரைடை குறைப்பதனால மாரடைப்பு சார்ந்த அத்ரோஸ்க்ளரோசிஸ் சார்ந்த நோய்களை வந்து நம்மளை காத்துக்கொள்வதற்கு உதவுகிறது. இதனுடைய அதிகமான கால்சியம் மற்றும் அயன் கண்டென்ட் வந்து நல்ல எலும்புகளை ஸ்ட்ரென்த் பண்ணி இரத்த சோகையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஹை ஃபீனோலிக் காம்பவுண்ட்ஸ் வந்து ஆன்டி ஏஜிங் என்று சொல்லக்கூடிய நம்மளை வந்து இளமையாக வைப்பதற்கு உதவுவதனால மொத்தத்தில் கேழ்வரகு ராகி ஒரு சிறந்த சிறுதானிய உணவு.